அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் பொதுத்தன்மைகள் மற்றும் அவர்களின் உண்மைகள். பொதுவாக பரணிகளை பிறந்தால் தரணி ஆழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆணுக்கு வேணால் அந்த மாதிரி ஒரு யோகம் ஏற்பட்டிருக்கலாம். பெண்ணுக்கு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெண்களுக்கு அவ்வாறான யோகங்கள் நடைபெறுவதாக தெரியல. பொதுவாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எல்லாமே நல்ல உடல் தோற்றம் உடையவர்களாகவும் சிகப்பு கலர் வெண்மை கலந்த நிறத்தையுடையவர்களாகவும் காணப்படுவர். அவங்க தோற்றத்தில் ஒரு மாய கவர்ச்சி இருக்கும், முகத்தில் சாந்தம் இருக்கும். ஆனால் உண்மையில் சாந்தமானவர்கள் அல்ல. மிருகங்களில் பரணி என்பது ஆண் யானையை குறிக்கும். யானை தனக்கு தீங்கு செய்தவர்களை ஒரு நாள் பழிதீர்த்துக் கொள்வதைப் போல பரணி நட்சத்திர பெண்களும் தங்களுக்கு தீமை செய்தவர்களை பழிவாங்கி விடுவார்கள். மனதில் நினைப்பதை எப்படி சாதிக்கும் தன்மை இவங்ககிட்ட இருக்கும். தங்கள் காரியம் நிறைவேறணும்னா எந்த வழியும் பின்பற்றுறாங்க. போக சுகங்களிலும் ஆடம்பரங்களிலும் இயற்கையிலே நாட்டம் அதிகமாக இருக்கும். இது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய டெஃபனிஷன், அவங்க இலக்கணம் எல்லாமே வந்து இதுதான். பரணி வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். பரணி என்பது யோனியை குறிக்கும். பொதுவாக யோனி என்பது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அப்போது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், பெண்களாக இருந்தால் அபரிதமான காம இச்சைகள், சிற்றின்ப சேஷ்டைகள்லாம் அதிகமாக இருக்கும். இதை யாரும் மறுக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. வீம்புக்கு வேணால் அப்படி இல்லைன்னு சொல்லலாம். என்னைக்கு அவங்களுடைய தன்மை வந்து மாறவே மாறாது. சில பேர் தர்க்கம் பேசுறதில் கெட்டிக்காரராக இருப்பாங்க. சில பேர் தங்கள் கணவன்மார்களை ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, மாயமெனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா, அந்த மாதிரி தங்கள் கணவரை ஆட்டுவிப்பதில் சாமர்த்தியசாலியாக விளங்குவார்கள். சண்டை குணம் கொஞ்சம் இருக்கும் சார். சமையல் கலையில் இவங்க வல்லவர்கள். இப்போது பரணி முதல் பாதம்ங்கிறது சிம்மத்தில் வரும். பரணி முதல் பாதத்தை பிறந்த பெண்கள் காமாக்னி அதிகமுடையவர்கள். சிம்மம்ங்கிறது அது ஒரு நெருப்பு கிரகம். அது வந்து சூரியனுடைய வீடு இல்லைங்களா? அப்போது அதில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? கொஞ்சம் வேகமாக ஃபோர்ஸாக தான் இருப்பாங்க. மற்றவர்களுக்கு தலைமை தாங்கும் தகுதியுடையவர்கள். சூரியன் வந்துடுது. பிரகாசமான தேக அமைப்பை பெற்றவர்கள். சூரியனாலே தேஜஸ், நம்ம உடம்புக்கு தேஜஸை கொடுக்கறது சூரியன் தான். ஸோ அதனால் பரணி முதல் பாதத்தில் பிறந்தவங்க அதிக தேஜஸாக இருப்பாங்க. ஆன்மீக விஷயங்களில் பற்று இருக்கும். சூரியனுங்கிறது இயற்கை, அதனால் ஆன்மீக விஷயங்களில் பற்று இருக்கும். எந்த ஆண்மகனையும் வசீகரிக்கும் தன்மையுடையவர்கள்.
எல்லாத்தையும் வசீகரிக்கும் தன்மையுடையவர். ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஈர்த்து கொள்ளும் முதன்மையாக விளங்கக்கூடிய கிரகம். அந்த கிரகத்துடைய வீட்டில் பரணியுடைய முதல் பாதம் வருவதால் இவர்கள் எல்லா ஆண்மகளையும் தன்பால் வசியம் செய்யக்கூடிய திறமை மிக்கவர்கள். கணவனுடன் தர்க்கம் செய்வார்கள். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது, நீ அப்படி பண்ண நான் இப்படி பண்ணுவேன், தானிக் தினியேமி அல்ல ஒட்டிதா அப்படிங்கிற சொல்கிற மாதிரி இவங்க வந்து அதற்கும் இதற்கும் இதான் சரிங்கிற மாதிரி போர்க்குணம் கொண்டவர்கள். பரணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க எந்த விஷயம் எளிதில் புரிஞ்சிக்கக்கூடியவங்க. ஏன் சொல்லுங்கள்? ரெண்டாம் பாதம் கன்னியில் வருது. கன்னிங்கிறது என்ன? புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய வீடு, புதனுடைய மூல திரிகோணம், புதனுடைய ஆட்சி வீடு. அப்படிங்கும்போது பரணி ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க நாலேஜபிள் பர்சன், ரொம்ப இளமையாக இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் இங்கே புதன் வந்துடுறாரு இல்லையா, புதன்னாலே இளமைக்காரகன், டெண்டர். அப்போ இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா பரணி முதல் பாதத்தில் காட்டில் இரண்டாம் பாதங்கள் இன்னும் இளமையாக இருப்பாங்க. வயசுக்கு தகுந்த தோற்றம் அவங்ககிட்ட சொல்ல முடியாது. புத்தி கூர்மை அதிகம் மிக்கவர்கள், கலை நயத்துடன் காரியம் செய்பவர்கள், சகல விதமான கலைகளிலும் நாட்டம் இருக்கும், அனைத்து விதமான படிப்புகளிலும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இவங்களுக்கு வந்து என்ன சொன்னால் புதன் அப்படிங்கிறது ஞானம். அப்போ அழகு plus beauty and wisdom are rarely conjoined சொல்லுவாங்க இல்லையா, பட் எக்ஸப்ட் யூன்னு இவங்களை சொல்லலாம். அழகும் அறிவும் அரிதாகத்தான் இணைந்திருக்கும். ஆனால் இவர்கள் மட்டும் விதிவிலக்கு. அழகும் இருக்கும், அறிவும் இருக்கும். இதே இது பரணி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, பரணி மூன்றாம் பாதம்ங்கிறது துலாத்தில் வருது. நன்மை தீமைகளை அதிகம் அலசி ஆராய்ந்து செயல்படுவார்கள். நல்ல கவர்ச்சிகரமான உடல் அமைப்புடையவர்கள். ஏன்னா சுக்கிரன் அங்கு ஆட்சி வீடு. அப்போ கவர்ச்சிகரமான உடல் அமைப்பு, உடல் அமைப்பு கவர்ச்சிங்கிறது வேறு. ஆடை ஆபரணங்களில் நாட்டம் அதிகம் கொண்டவர்கள். பெர்ஃப்யூமு, அந்த ட்ரெஸ்ஸு போடுறது, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், அதெல்லாம் எல்லாமே இவங்ககிட்ட ஒப்பனை முதற்கொண்டு எல்லாமே அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த வீடு சுக்கிரனின் ஆட்சி வீடாக வருகிறது. அப்போது பரணி மூன்றாம் மாத பெண்கள் ஒரு மிடுக்கான ஒரு தோரணை, ஆடை அலங்காரத்தில் அசத்தும் வல்லமை கொண்டவர்கள். பரணி நாலாம் பாதங்கிறது எங்கே வருதுன்னு கேட்டால் விருச்சிகத்தில் வருது. பரணி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க உத்வேகம், உள்ளுணர்வு வேகம் அதிகமாக இருக்கும். தங்களின் உள்ளார்ந்த எண்ணங்களை எப்படியாவது செயல்படுத்திய ஒரு சாமர்த்தியசாலி உண்டு. செவ்வாய்ங்கிறது ஒரு போர்க்குணம் கொண்ட கிரகம் இல்லையா? அப்போ செவ்வாய் வீட்டில் பரணி நாலாம் பாதம் வர்றனால பரணி நாலாம் பாதத்தில் பிறந்த பெண்கள் தாங்கள் நினைப்பதை எப்படியாவது செயல்படுத்தி அதற்கு ஒரு வெற்றி விடியம் காண்பதில் வல்லவர்கள். கௌரவத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நமக்கு தேவையானது கிடைக்கணும். கணவனுடன் சரிக்கு சரி சண்டை செய்வார்கள். கவர்ச்சியை கண்டு மயங்குவார். வித்தியாசமான உடல் உறவுகளை விரும்புவார். இந்த பரணி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுடைய இவங்க என்னன்னு கேட்டால் செக்ஸில் வந்து வெரைட்டி எதிர்பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டால் அது வந்து காலப்புருஷனுக்கு 8ஆம் இடம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசினாவே தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடியதான். அந்த இடத்துல வந்து நாலாம் பாதம் வரனால அதில் வந்து வெரைட்டி வேகம் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக விரும்புவாங்க. இது யாரும் இல்லைன்னா சொல்ல முடியாது.
செவ்வாய் வீடு அது வந்து காலப்புருஷனுக்கு 8ஆம் இடம். 8ஆம் இடங்கிறது காமத்தில் உச்சபட்ச ரகசியங்களை தெரிவிக்கும் இடம். அப்போ அதில் போகும்போது இவங்க வெரைட்டி எதிர்பார்க்கறது தவறு இல்லையே, அவங்க இயல்பு தானே அது. இதே இல்லைன்னு சொல்கிறீங்க? இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ பரணி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க தன்னுடைய உடல் வசீகரம், செக்ஸுவல் இன்பத்தில் அதிக வெரைட்டியை விரும்புவாங்க. முக வசீகரத்தை விட பொதுவாகவே இந்த பரணியில் பிறந்தவர்கள் உடல் வசீகரத்தை அதிகமாக வச்சுருப்பாங்க. ஆடம்பர பிரியைகள், வசதி வாய்ப்புகளை பெரிதும் விரும்புபவர்கள், சிவந்த நிறத்தை கொண்டவர்கள், அடர்ந்த புருவம் சில பேத்துக்கு இருக்கும், உஷ்ணமான தேகத்தை உடையவர்கள், எப்பொழுதும் காமப்பற்று உடையவர்கள். இவர்கள் கணவனோடு ஒத்து போக மாட்டார்கள். பிறரிடம் குற்றம் கண்டுபிடிப்பாங்க, இழுத்து பேசுவாங்க. இவர்களது வாடிக்கை அதுதான் இவங்களுக்கு பெரும்பாலும் வேடிக்கை. வஞ்சிக்கும் குணம் கொண்டவர்கள். கணவனை பற்றியும் அவர் செயல்முறைகள் பற்றியும் தொழில் செய்கிறதை பற்றியும் தேவையற்ற விமர்சனங்கள் செய்வார். அடிக்கடி குடும்பத்தில் சர்ச்சைகள் எழும். உடல் உறவு விஷயங்களில் கைதேர்ந்தவர்கள். பெருவா பரணினா ஒத்துக்கோங்க சார், பரணிங்கிறது யோனியை குறிக்கிறதுனால இந்த விஷயத்தில் எக்ஸ்பர்ட்டு தான் அவங்க. அதிகமாக இதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். புறக்கவர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கணவனோடு பல வகையான புணர்ச்சிகளில் ஈடுபட விரும்புவர். பார்த்தீங்களா? நீண்ட நேரம் இன்பம் அனுபவிக்க ஆசைப்படுபவர். கணவனது உறவுகளுக்கு அப்பாற்பட்டும் சிலர் உடல் உறவு விஷயங்களில் நாட்டம் கொள்வார்கள். அது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய வேட்கை, கிரக இணைவுகள் அவங்கள அப்படி பண்ண வைக்கும். ஆடைகளை கலந்த நிலையில் இவங்க பெரும்பாலும் செக்ஸ் வச்சுக்கிறதே வந்து வித்தவுட் ட்ரெஸ்ஸில் தான் வச்சுக்குவாங்க. சரிங்களா? ஸோ அப்படிங்கும்போது மெயினாக இது ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, பரணினாலே யோனி தான், யோனினாலே புணர்ச்சி தான். புணர்ச்சியில் இருக்கிற பலதரப்பட்ட விஷயங்களையும் இவர்கள் ஈடுபடுவார்கள். அதனால தான் காலாகாலத்தில் பிறந்த பரணி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே திருமணம் பண்ணி விடுவது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்து அவங்களுக்கு சுக்கரதசை இளமையில் வந்துச்சுன்னா பயங்கரமாக தில்லாலங்கடி ஆட்டம் ஆடி போகணும். ஸோ பரணி என்பது அழகுக்கும் மற்ற இன்பங்களுக்கும் உகந்த நட்சத்திரம். அதில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அபரிதமான காம இச்சை இருக்கும். பெண்களாக பிறந்தால் சற்று கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா யோனியின் பிறப்பிடமே அங்கே தாங்கும் போது அவர்களை இந்த சிற்றின்ப விஷயத்தையும் புணர்ச்சி விஷயங்களிலும் காமத்து விஷயங்களிலும் வந்து அவருடைய சிந்தனையை மாற்ற முடியாது. ஸோ பரணியில் பிறந்த பெண்களாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு இள வயதிலேயே திருமணம் பண்ணிவிடுவது மிகவும் நல்லது. அப்படி செய்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் வெரைட்டி வச்சுக்கலாம். அப்படி பண்ணால் மட்டும் தனிப்பட்ட முறையில் அவர்கள் ஒழுக்கம் கெடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதற்கு தேவையே இல்லை. நம்ம சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த விஷயத்தை தவிர்த்திடலாம். பரணியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சொல்கிறது இந்த உடல் உறவு காமம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேறு சொல்ல முடியாது. பரணினாலே அதுதான். அப்போ அப்படிங்கும்போது இந்த விஷயத்தான் மெயினாக ஃபோக்கஸாக சொல்ல வேண்டியிருக்கு. இது எல்லாருமே ஒத்துத்தான் ஆகணும், யாரும் இல்லைன்னு மறுக்கவிட முடியாது. ஸோ இதில் உள்ள நிறைகுறைகளை புரிந்து கொண்டு அதோடைய தன்மை அது, அதனால் அது அப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இதில் கரெக்டாக இருக்கிறதுங்கிறது நம்மளுடைய அறிவுக்கு உட்பட்ட விஷயம். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Jeyam Venugopall.